2004ஆம் ஆண்டில் கடல் கோபத்துடன் எழுந்த சுனாமி தமிழ்நாட்டின் பல கடற்கரைகளை தாக்கியது. குறிப்பாக வேளாங்கண்ணி பகுதியில் பெரும் அழிவு ஏற்பட்டது. வீடுகள், தெருக்கள், தேவாலயங்கள் அனைத்தையும் அலைகள் விழுங்கின. ஆனால் அதே சமயம் கடலுக்கு மிக அருகில் இருக்கும் திருச்செந்தூரில் ஆச்சரியமான அமைதி நிலவியது. மக்கள் அனைவரும், “வேளாங்கண்ணி வரை சுனாமி வந்தது, ஆனால் திருச்செந்தூரை ஏன் தொடவில்லை?” என்று வியப்புடன் பேசினர். அந்த நாளில் கடலோரத்தில் வலை வீசிக் கொண்டிருந்த மீனவர் மாரிமுத்து, தூரத்தில் எழுந்த பெரு அலையை பார்த்ததும் பயத்துடன் கிராமத்தை எச்சரிக்க ஓடினார். ஆனால் அலை திருச்செந்தூரை அணுகும் தருணத்தில், முருகன் கோயிலின் விடு கம்பத்தை நோக்கியவுடன் அலை திடீரென சக்தியை இழந்து கரை அருகே நின்றது. கோயிலிலிருந்த முருகர் சிலை புன்னகையுடன் மக்களை காப்பாற்றியதைப் போல பெரும்பாலோர் உணர்ந்தனர். வேளாங்கண்ணியை கொந்தளித்த சுனாமி திருச்செந்தூரை ஒரு நொள்ளு கூட தொடாதது மக்களுக்கு தெய்வ அருளின் சின்னமாகவே பட்டது. இன்று வரை அந்த அதிசயத்தை நினைத்தாலே, முருகனின் திருத்தலத்தை எந்த சக்தியும் அசைக்க முடியாது என்ற நம்பிக்கை மக்களின் மனதில் உறைந்து நிற்கிறது.